கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நமது நல்ல பங்கு எது என்பதை இறை வார்த்தையின் அடிப்படையிலே அறிந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பிரியமானவர்களே, நம்முடைய சமுதாயத்திலே ஒருவேளை பெற்றோர் உயிரோடு இருக்கும் பொழுதோ அல்லது மரித்த பிறகோ பிள்ளைகள் அவருடைய சொத்தை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. ஆண் பிள்ளைகள் நிலத்தையும் பெண் பிள்ளைகள் நகையையும் அவர்களுக்குள் சமமாக பங்கிட்டுக் கொள்வர். ஆனால் இன்றைக்கு சமமாக பங்கிட்டு உறவோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற மனநிலை அநேகரிடம் இருப்பதில்லை. எப்படியாவது பிறரை ஏமாற்றியாவது தனக்கு மற்றவரை விட அதிகமான பங்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் உறவே அற்றுப்போனாலும் பரவாயில்லை, தனக்கு அதிகமான பங்கு வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு அதற்காக பல விதங்களிலே முயற்சி செய்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு தேவையான நல்ல பங்கு எது என்பதை ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 38-42 வரையிலும் ஒரு நிகழ்வின் மூலம் நமக்கு வெளிப்படுத்துகிறார். மார்த்தாள், மரியாள் என்ற இரு சகோதரிகள் ஆண்டவர் இயேசுவை அவருடைய வீட்டிற்குள்ளே அழைக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு அங்கு சென்றதும் மார்த்தாள் பலவிதமான காரியங்கள் செய்வதில் பரபரப்பாயிருக்கிறாள். காரணம், ஆண்டவர் இயேசுவுக்கு பிடித்த உணவை சமைப்பதிலே மிகுந்த அக்கறை காட்டிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் மரியாளோ ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்துல மார்த்தாவுக்கு கோபமே வந்துருச்சு. ஆண்டவர் இயேசு கிட்ட போய் அவள் என்ன செய்யறா? அவ கேட்கிறா, ஆண்டவரே, என்னுடைய சகோதரி என்னை தனியே வேலை செய்ய விட்டு விட்டாளே, அதை பற்றி உமக்கு அக்கறை இல்லையா என்று சொல்லி கேட்கிறாள். இப்போ ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே ஒன்று. மரியாளோ நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மிடமிருந்து எடுக்கப்பட முடியாத பங்கு எது என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு மட்டும்தான். ஆண்டவருடைய பாதத்திலே நாம் அமரக்கூடிய நேரம் மட்டும்தான் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்கள் இந்த பூமியிலே 70 ஆண்டுகள், 80 ஆண்டுகள், 90 ஆண்டுகள், ஏன் 100 ஆண்டுகள் கூட வாழலாம். ஆனால் இந்த 100 ஆண்டுகளிலே நீ எத்தனை ஏக்கர் நிலம் வாங்கினாய், எத்தனை சவரன் நீ சேர்த்து வைத்திருக்கிறாய், எவ்வளவு படித்திருக்கிறாய், எத்தனை பதவி வகித்திருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் உங்களிடம் கணக்கு கேட்கப் போவதில்லை. மாறாக நீ எத்தனை மணி நேரம் என்னுடைய பாதத்திலே அமர்ந்தாய்? எத்தனை மணி நேரம் என்னோடு உறவாடினாய்? எத்தனை மணி நேரம் நீ மற்றவர்களுக்கு என்னை பற்றி அறிவித்திருக்கிறாய்? எத்தனை பேரை நீ என்னிடம் கூட்டி வந்திருக்கிறாய் என்று சொல்லிதான் கேட்பாரே ஒழிய உங்களுடைய இந்த உலக சொத்தை கணக்கு கேட்கவே மாட்டார். ஆகவே உங்களிடமிருந்து எடுக்கப்பட முடியாத விலை மதிப்பில்லாத பங்கு எது என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு மட்டும்தான். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய நேரத்தை, உங்களுடைய வாழ்க்கையை, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் சொத்தை இதை விட ஆண்டவர் இயேசுவை தெரிந்து கொள்வீர்களா? விடுதலை பயணம் 33ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். மோசே கூடாரத்திற்குள்ளே சென்று ஆண்டவரோடு ஒரு மனிதன் தன் நண்பனோடு பேசுவது போல முகமுகமாய் பேசி உறவாடுவாராம். முடித்த பிறகு அவர் கூடாரத்தை விட்டு சென்று விடுவார். ஆனால் யோசுவா, நூனின் மகனான யோசுவா, அந்த கூடாரத்தை விட்டு அகலாமல் ஆண்டவருடைய கூடாரத்திலே இருப்பாராம். பிரியமானவர்களே, அப்படி அவர் ஆண்டவரோடு தன்னுடைய நேரத்தை செலவிட்டதினாலே, ஆண்டவரை விட்டு பிரியாமல், ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு நீங்காமல் இருந்ததனால் யோசுவா உயர்த்தப்பட்ட நிலை என்ன என்று சொல்லி பார்த்தால், அவர் மோசேக்கு பிறகு இஸ்ராயேல் மக்களை வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மகா பெரிய வீரராக, தலைவராக ஆண்டவர் அவரை நியமித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உயர்த்தப்பட வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஆண்டவர் இயேசுவை உங்களுடைய எடுக்க முடியாத நல்ல பங்காக, மரியாவைப் போல, யோசுவாவைப் போல ஆண்டவர் இயேசுவை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வு பெறுவீர்கள். ஆண்டவர் இயேசு உங்களுக்கு தேவையான நல்ல பங்காக அமைவார். ஹல்லேலூயா. Praise the Lord. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. இயேசுவே, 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 இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னுடைய நல்ல பங்காக இயேசுவை நான் தெரிந்து கொண்டேன். உங்களுடைய நல்ல பங்கு யார்? யோசியுங்கள், வாழ்வாக்குங்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. Praise the Lord.